குழந்தையே, இத்தனை நாட்களாக நீ சந்தித்து வந்த பிரச்சனைகள் எல்லாம் நீங்க போகின்றது. அது என்னுடைய ஆசீர்வாதத்தோடு நானே உனக்கு செய்து கொடுத்து உன்னுடைய எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றி கொடுக்கப் போகின்றேன். என்னிடம் வந்து கைகூப்பி வணங்கி நின்ற உன்னுடைய வேண்டுதல்களை நான் ஒருபோதுமே நிறைவேற்றாமல் இருக்க மாட்டேன் என்றல்லமே. உன்னுடைய பிரச்சனைகளையும் கஷ்டங்களையும் துன்பங்களையும் தீர்த்து வைக்க முடிவெடுத்துதான் உன்னிடம் அவசரமாக பேச வந்துள்ளேன். கொஞ்சம் பொறுமையாக காத்து கொண்டிரு. இத்தனை காலம் காத்திருந்த நீ இப்பொழுது உனக்கான நல்ல விஷயம் நடக்கும்போது நம்பிக்கையோடும் பக்தியோடும் பாசத்தோடும் காத்திருந்தால் போதும். உன்னுடைய பெருமாளின் மீது நீ கொண்ட பாசமும் நான் உனக்கானதை சரி செய்வேன் என்கின்ற உனது நம்பிக்கையும் உனக்காக எல்லாவற்றையும் செய்யப்போகும் தெய்வம் நான் தான் என்கின்ற பக்தியும் சேர்ந்துதான் இப்பொழுது உனக்கான விஷயங்களையெல்லாம் வெற்றிகரமாக நடத்தி முடிக்கப் போகின்றது. நல்லது நடக்குமா அப்பா என்கின்ற சந்தேகத்தை முதலில் விட்டுவிடு. என்னிடம் கேள்வி கேட்பதை விட்டுவிட்டு உனக்கு கிடைக்கப் போகும் பதில்களை எதிர்கொள்ள தயாராக இரு. உனக்கான பதில்கள் உன் வாழ்விலேயே வந்து சேரும். உன்னுடைய வாழ்க்கை அப்படியே ஆனந்தம் நிறைந்ததாக மாறப்போகின்றது என்றெல்லாமே என்னை முழுவதுமாக நம்பு. உனக்கு கண்டிப்பாக நல்லதுதான் நடக்கும். அதை உன்னுடைய அப்பா நான் தான் நடத்தி கொடுப்பேன். துன்பம் எவ்வளவு வந்தாலும் எல்லாமே ஒரு நாள் சரியாகிவிடும் என்கின்ற உண்மையை உணர்ந்து கொண்டவர்களின் வாழ்க்கையில் உண்மையான வெளிச்சமாக நான் இருப்பேன். ஏனென்றால் நித்தமும் நான் அதைத்தானே சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். நீ இப்போது அனுபவிக்கும் துன்பமும் கஷ்டங்களும் பிரச்சனைகளும் உன்னை விட்டு விலகிப் போகும் என்று நான் சொல்லியுமே கூட அதை முழுவதுமாக உன்னுடைய மனம் ஏற்க மறுக்கின்றது. கவலைப்படாதே, ஒருபோதும் நான் உன்னை கைவிட மாட்டேன். இனி உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கப் போவதை பார்த்து நீ வியந்து மகிழப் போகின்றாய். உன்னுடைய உள்ளம் எங்கும் நிம்மதி நிலையானதாக பரவப் போகின்றது. நீ நினைத்ததெல்லாம் நிச்சயமாக நடக்கும் என் குழந்தையே. என்னுடைய முழு ஆசீர்வாதங்களோடு நீ சகல செல்வங்களையும் உன்னுடைய எதிர்பார்ப்பிற்கும் அதிகமாகவே பெற்று வாழப்போகின்றாய். நான் உன்னுடனேயே எங்கும் எப்போதும் உனக்கு துணையாய் வந்து கொண்டிருக்கின்றேன். இனி நடக்கப் போவதெல்லாம் நன்மையாக மட்டும்தான் இருக்கும். நீ சந்தோஷமாக இரு என் செல்லமே. நான் எப்போதுமே என்னை நேசிப்பவர்களையும் பக்தியோடு அப்பா என்று அழைப்பவர்களையும் ஒருபோதும் கைவிடுவதில்லை. என்னை முழு மனதோடு கூப்பிடுபவர்களுக்கு நான் உடனேயே உதவி செய்திட ஓடோடி வந்து விடுவேன். அப்படித்தான் உன்னுடைய எதிர்பார்ப்புகளையும் கூடிய விரைவில் நிறைவேற்றிக் கொடுக்கப் போகின்றேன். நீ என்னிடம் கேட்ட எல்லா விஷயங்களுமே உனக்கு கிடைக்கப் போகின்றது. தனியாக போராடுகின்றேனே என்று தவித்து துடித்தாய்தானே, கவலைப்படாதே. நானே தனியாக போராடிதான் வந்துள்ளேன் என்றெல்லாமே. உன்னுடைய பெருமாளை தேடி வரும் என்னுடைய பிள்ளைகளுக்கு இத்தனை கால தாமதம் ஆகிவிட்டது. பொறுமையாக இரு, எல்லாமும் மாறும். உன்னுடைய பொறுமைக்கு மிகப்பெரிய பொக்கிஷத்தை நீ பெறுவாய். என்னை நம்பியிருக்கும் என் குழந்தைகளையும் என் பிள்ளைகளையும் என்னுடைய பக்தர்களையும் நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன். எல்லோருக்கும் துணையாக இருந்து எந்த நேரத்தில் யாருக்கு என்ன உதவி தேவைப்படுகின்றதோ அந்த நேரத்தில் சரியாக செய்து கொடுப்பேன். என் நிலை எப்போது அப்பா மாறும் என்று என்னுடைய முகத்தை பார்த்து கேட்கும் என்னுடைய பிள்ளைகளின் வாழ்வில் என்ன கஷ்டமான சூழ்நிலை இருக்கின்றது என்று எனக்கு தெரியும். நீ நினைத்ததை விட உன்னுடைய வாழ்க்கையை உயர்வானதாகவும் சிறப்பானதாகவும் மாற்றுகின்றேன் என்றெல்லாமே. உன்னுடைய வேண்டுதலை நான் ஒருபோதும் நிராகரித்ததில்லை. நிச்சயம் அது நிறைவேறத்தான் போகின்றது. உன்னுடைய மனதில் இருக்கும் தேவையில்லாத கவலைகளை தூக்கி எறிந்துவிடு. உன்னுடைய கனவுகள் அனைத்தும் நனவாகும். உனக்கு நல்லதே நடக்கும். இனி நடக்கப் போகும் எல்லாமே உன்னுடைய வாழ்வில் உனக்கான நல்லதாக மாறப்போகின்றது. அதை நடத்தி வைக்கத்தான் நான் உன் வீட்டிற்கு வந்துள்ளேன். ஓம் நமோ நாராயணா என்கின்ற என்னுடைய நாமத்தை சொன்னாலே போதும், உன்னுடைய வாழ்வில் மகிழ்ச்சி பெருக்கெடுத்து ஓடும். நீ எதையும் நினைத்து வருத்தப்பட வேண்டாம். குழந்தையே, நான் ஏற்கனவே உன்னுடைய கைகளை பிடித்து விட்டேன். ஆனால் நீதான் முழுவதுமாக நம்பி என் கையை பிடித்துக் கொள்வதற்கு தயங்குகின்றாய். உன்னுடைய உள்ளத்தில் விரைவில் நிம்மதி பிறக்க வேண்டும் என்று எதிர்பார்த்தால் என்னை முழுவதுமாக நம்பி என்னிடம் சரணடைந்து விடு. நீ நினைத்த காரியங்கள் நிச்சயமாக நடக்கும். நானே என்னுடைய ஆசீர்வாதத்தோடு உனக்கானதை நடத்தி கொடுப்பேன். என்னுடைய சம்மதம் இல்லாமல் எந்த விஷயமும் உன்னை நெருங்க முடியாது. உன் வாழ்வில் உனக்கான நல்லதை நடத்தி கொடுப்பதற்காகத்தான் அதிசயத்தை நிகழ்த்தப் போகின்றேன். நீ யோசித்து கூட பார்க்க முடியாத மிகப்பெரிய அற்புதமும் உன் வாழ்வில் நிகழத்தான் போகின்றது என் செல்லமே. எதற்கும் கவலைப்படாதே. உனக்கான நல்ல செய்தி விரைவில் உன்னை வந்து சேரும். உன்னுடைய இல்லத்தில் குழந்தையாக நானே வந்து பிறப்பேன். உன்னுடைய கவலைகளையெல்லாம் தகர்த்தெறிவேன். நானே உன்னுடன் இருக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டுதான் உன்னோடு வந்துள்ளேன். அதனால் நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். என் அன்பு குழந்தையே, எதற்காகவும் கவலைப்படாதே. வயதுக்கு மீறிய வலிகளையும் வேதனைகளையும் அனுபவித்து விட்டாய். போதும் என் குழந்தையே, இதன் பிறகு உன்னுடைய அப்பா உன்னை கஷ்டப்பட விடமாட்டேன். உனக்காகத்தான் உன்னை தேடி நான் வந்திருக்கிறேன். உன்னுடைய கவலைகளை போக்கத்தான் உன்னை தேடி வந்திருக்கிறேன். உன்னை படைத்த தந்தை நான். உன் மீது அளவு கடந்த அன்பும் அக்கறையும் எனக்கு இருக்கின்றது. என்னுடைய பிள்ளை கஷ்டப்பட்டால் நானும் கஷ்டப்படுவேன். என்னுடைய பிள்ளை சந்தோஷப்பட்டால் நானும் சந்தோஷப்படுவேன். என்னுடைய பிள்ளையின் சந்தோஷம்தான் எனக்கு முக்கியம். நீ படும் கஷ்டங்களை பார்த்து கொண்டு உன்னுடைய அப்பா அமைதியாக இருக்கிறேன் என்று நினைக்காதே. குழந்தையே, இவ்வுலகில் கஷ்டங்களை அனுபவிக்காத மனிதர்கள் யாரும் இல்லை. எல்லோருமே சந்தோஷமாகத்தான் இருக்கிறார்கள். எனக்கு மட்டும்தான் இத்தனை கஷ்டங்கள் என்று புலம்புகின்றாய். என் கண்மணியே, கால்கள் நனையாமல் தண்ணீரை கூட கடக்கலாம். ஆனால் கண்கள் நனையாமல் வாழ்க்கையை கடந்துவிட முடியாது.
கவலை கொள்ளாதே, எல்லாம் நிச்சயம் ஒரு நாள் மாறும். என்னுடைய வார்த்தைகளை தீர்க்கமாக நம்பு. என்னுடைய வார்த்தைகள் என்றும் நிறைவேறாமல் இருந்ததில்லை. என்னுடைய வார்த்தைகளை கேட்டு அதன்படி நேர்மறையான எண்ணங்களை வளர்த்து கொண்டு நேர்மையான வாழ்க்கையை பயணிக்கும் உனக்கு உன்னுடைய ஆசீர்வாதம் எப்போதும் உண்டு. நிலையில்லாத இவ்வுலக வாழ்க்கையில் உன்னுடைய கஷ்டங்களும் துன்பங்களும் மட்டும் நிரந்தரமாக இருக்குமா சொல்? மாற்றம் ஒன்றே மாறாதது என்பதை நீ புரிந்து கொள். குழந்தையே, எதை இழந்தாலும் எது நடந்தாலும் உன்னுடைய இலக்கை மட்டும் நீ குறிக்கோளாக எடுத்துக்கொண்டு அதை நோக்கி உன்னுடைய கடமைகளை சரியாக செய்து வா. இருளோடு போராடினால் மட்டுமே புழுவானது வண்ணத்து பூச்சியாக மாற முடியும். அதுபோல கஷ்டங்களோடு போராடும் நீ நிச்சயம் ஒரு நாள் எதிர்பாராத உச்சக்கட்ட மகிழ்ச்சியை அடைவாய். யாரிடமும் எதையும் எதிர்பார்க்காதே. எதிர்பார்ப்போடு இருந்தால் ஏமாற்றப்படுவாய். உன்னுடைய வாழ்க்கையில் விரைவில் எல்லா கஷ்டங்களும் மாறி சலனமான உன்னுடைய மனதில் அமைதியை உணர்வாய். எண்ணங்கள் எப்படியோ அப்படித்தான் உன்னுடைய வாழ்க்கையும் அமையும். எண்ணங்களை அழகாக்கினால் வாழ்க்கையும் அழகாக மாறும். என்னுடைய பிள்ளை யாருக்கும் கனவில் கூட எவ்வித கெடுதல்களையும் நினைத்ததில்லை. அது உன்னுடைய அப்பாவாகிய எனக்கு நன்றாக தெரியும். கண்களுக்கு தெரியாத சிறு உயிரினத்திற்கு கூட கெடுதல் நினைக்காத என்னுடைய பிள்ளையின் வாழ்க்கை.